உறவுகளுக்கு வணக்கம். நான் dinesh_mallar. அதாவது இன்று தேவேந்திரகுல மக்கள் சபையோட நிறுவன தலைவர் அண்ணன் ராமர் பாண்டியனோட நினைவு தினம் இன்று 19 இன்னைக்கு வந்து அனுப்பாண்டிலேருந்து அனுசரிப்பட இருக்குது. நிறையா பேர் இன்ஸ்டாகிராமில் மட்டுமே நம்ம இளைஞர்கள் வந்து பதிவு போட்டு அப்படியே கடந்து போகிறீங்க. ஸோ எல்லாருமே இறந்ததுக்கப்புறம் கொண்டாடக்கூடிய அவல நிலையில் இந்த சமூகம் இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இறந்த களப்போராளிகளை அவருக்கு நேரில் சென்று நம்ம மரியாதை செல்வது தான் வழக்கமே தவிர்த்து வந்துட்டு நம்ம இன்ஸ்டாகிராமில் விதவிதமான ஃபோட்டோஸை போட்டு நம்ம இது பண்ணுறதுனால ஒன்றும் கிடையாது. ஸோ யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். உண்மையிலே உணர்வுள்ள இளைஞர்கள் நம் களப்போராளிகள் யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ முடிஞ்ச மட்டும் நேரில் வந்து அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்துங்க அப்படின்றத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வந்து வச்சுக்கிறேன். இப்போ நான் இன்னைக்கு என்னோடய வீட்டில் தான் வந்து இன்றைக்கி அவரோட முதலாம் ஆண்டு வீர வணக்க நிகழ்வு வந்து அனுசரிக்கப்பட இருக்குது. அவரோட வீட்டில் தான் இருக்கிறேன்.